மழை மற்றும் காற்றுக்கு உங்களுடைய நெல் பயிர் சாஞ்சிருச்சா? கவலைப்படாதீங்க. இயற்கை முறையில் ஒரு நல்ல தீர்வு இருக்குங்க. 200 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, 2 கிலோல இருந்து 5 கிலோ வேம் அப்படிங்கிற பவுடர், 1 லிட்டர்ல இருந்து 2 லிட்டர் ஹியூமிக் அமிலம், 1 லிட்டர் பொட்டாஷ் பாக்டீரியா இதெல்லாம் கலந்துக்கங்க. 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு நாள் வச்சிருங்க. நம்மகிட்ட 200 லிட்டர் திரவம் இருக்கு. கால் ஏக்கருக்கு 50 லிட்டர் அப்படிங்கிற அளவுல படுத்திருக்கக்கூடிய நெல்லை பிரிச்சு அதோடைய இடைப்பகுதியில ஊத்தி விடுங்க. மண் ஈரமா இருந்ததுன்னா அப்படியே ஊத்திருங்க. ஒருவேளை ஈரம் இல்லைன்னா தண்ணி பாய்ச்சிட்டு ஊத்துங்க. அடுத்து இந்த மழை முடிந்த உடனே அது நிமிர்ந்து நிக்க ஆரம்பிக்கும். தேவைப்பட்டா 10வது அல்லது 12வது நாள் நீங்க இன்னொரு தடவை கூட செய்யலாம். மேல தெளிக்க முடியும் அப்படின்னா தரையில கொடுத்தது இல்லாம 100 லிட்டருக்கு 1 லிட்டர் சூடோமோனாசும் 5 லிட்டர் தேமோர் கரைசல் அல்லது 2 லிட்டர் பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் இதை கலந்து அது கூட கடல் பாசி உரம் அரை லிட்டர் கலந்து தெளிங்க. இன்னும் பயிர் நல்லா இருக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்க, தைரியமா இருங்க. இயற்கை விவசாயம் உங்களை காப்பாத்தும்.